நட்சத்திரங்களை வச்சு பலனே எடுக்க முடியாது, அதான் உண்மை. அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஜோதிடத்துக்கும் ஆன்மீகத்துக்கும் சம்மந்தமே இல்லை. குழப்பிக்கவே வேண்டாம். இது வந்து ஒரு திட்டமிடப்பட்ட ஒரு வாழ்க்கையை தான் நம்ம வாழ்ந்துருக்கோம். கிரகங்கள் தான் நம்மளை ஆட்டி வைக்குது. கிரகங்கள் தான் நம்மளுடைய லைஃப் ஸ்டைலை வந்து தீர்மானிக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா கிரகங்கள் தான் முக்கியத்துவம். நட்சத்திரங்கிறது உங்களுடைய தசாபுத்தியை கணிக்கிறதுக்கு மட்டும்தான். சனி பகவான்கிட்ட எந்த விதமான நல்ல காரகத்துவமும் கிடையாதுங்க. அதே புதன் பகவான்கிட்ட நிறைய நல்ல காரகத்துவம் உண்டு, கெட்ட காரகத்துவம் உண்டு. தோசைங்கிறதே கிடையாதுங்க. அது தோசைன்னு எடுத்துட்டிங்கன்னா பெண்களுக்கு மட்டுமே சொல்லக்கூடாது. இன்றைக்கி செவ்வாய் தோசத்தை வச்சு தான் முக்கால்வாசி பேர் ஓட்டிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் உண்மை இல்லைங்க. இன்றைக்கி எல்லாமே பெண்களுக்கு எகெயின்ஸ்டாக தான் எல்லா பஞ்சாங்கத்தினுடைய அமைப்பும் இருக்குதுங்க. ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலம் நிர்மூலம்.
AstroTamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை தொடர்ந்து வந்து ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பல ஜோதிடர்கள் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க, ஒரு வழிகாட்டுதலாகவும் இருக்கிறாங்க. ஸோ இன்னைக்கு வந்து ஜோதிட ரீதியாக ஒரு சில கேள்விகள் இருக்கு, இதை பற்றி வந்து இன்னைக்கு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஜோதிடத்தில் வந்து நட்சத்திரங்கள், கிரகங்கள் இதை பற்றி வந்து பேசுகிறாங்க இல்லைங்களா? ஸோ நட்சத்திரங்களோட பங்களிப்பு வந்து ஒரு ஜாதகத்தில் எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதை பற்றி பேசுறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு கோவை பண்டித் உதரகுமார் அவர்கள் இருக்கிறாங்க. வணக்கம் சார்.
ஆஸ்ட்ரோ தமிழ் நேயர்களுக்கு என்னுடைய சிரம் தாழ்ந்த வணக்கத்தை முதல்ல தெரிவிச்சுக்கிறேன். என் பேர் உத்தரகுமார். நான் வந்து கோவையிலிருந்து சில ஜோதிடத்தினுடைய இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கான்ட்ரவர்சியான சப்ஜெக்ட் தான் இன்றைக்கி வந்து போயிட்டுருக்கு. அதை பற்றி பேசுகிறதுக்கு தான் நம்ம இன்றைக்கி இந்த சப்ஜெக்ட் எடுத்திருக்கோம். அதை பற்றி நிறையா நம்ம வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். சரிங்களா? ஓகே.
ஸோ இப்போ வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி இப்போ ஜோதிடத்தில் வந்து நட்சத்திரங்களை பற்றியோ கிரகங்கள் பற்றியோ நிறைய அஸ்ட்ராலஜர்ஸ் அவங்களோட கருத்துக்கள் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. ஸோ பொதுவாக வந்து இப்போ 27 நட்சத்திரங்கள் இருக்குது இல்லைங்களா? ஸோ இந்த ஜாதகத்துக்கும் இந்த நட்சத்திரத்துக்கும் முதல்ல என்ன சம்பந்தம் சார்?
ஜாதகங்கிறது பார்த்திங்கன்னா அதாவது ஜோதிடத்துக்கும் நட்சத்திரத்துக்கும் சம்மந்தம் இல்லாமல் இல்லைங்க. அதாவது நம்ம கேலக்ஸி விட்டு வெளியே பார்த்திங்கன்னா இந்த பெரிய பால்வெளி மண்டலத்தில் கோடிக்கணக்கான நட்சத்திரங்கள் இருக்குங்க. அதில் வந்து முதன்மையான நட்சத்திரம்னா நம்மளுடைய சூரியன். சரிங்களா? அப்போ அந்த சூரியனை மையப்படுத்தி தான் நம்ம வந்து இன்றைக்கி வந்து ஜாதகமே இருக்குது இல்லைங்களா? அப்போ வந்து இந்த நட்சத்திரங்கள் மேலே தான் கிரகங்கள் பயணிக்குது.
இப்போ பொதுவாகவே சயின்ஸில் பார்த்தீங்கன்னா சன் வந்து ஸ்டாருன்னு சொல்கிறாங்க, நீங்கள் ஜோதிடத்தில் இது வந்து நட்சத்திரம் அப்படின்னு சொல்கிறீங்க. இதே வந்து கான்ட்ரடிக்டரியாக இருக்குது, இது எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
கண்டிப்பாக இது வந்துங்க சூரியன் வந்து கிரகங்களாக நம்ம வந்து எடுத்துக்கக்கூடாது. சூரியனுங்கிறது பார்த்திங்கன்னா சூரிய ஒளி நம்ம மேலே படுறது, அதாவது பூமி மேலே படுறதுனால பூமி தான் சூரியன் வச்சுட்டுங்களா? அதான் மெயினான ஒரு அமைப்புங்க. இது வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து ஒரு மாதிரி புரியாத ஒரு புதிராக இருக்குது. சூரியனுடைய ஒளி டோட்டலாக 100% நம்மளுக்கு தான் கிடைக்குது. அதனால் பார்த்திங்கன்னா சூரியன் தான் பூமி, பூமி தான் சூரியன். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லைங்க. ஆனால் இன்றைக்கி என்னென்னா நட்சத்திரத்தில் தான் பலன் இருக்குது அப்படின்னு நம்ம வந்து இன்றைக்கி வந்து ஒரு மாதிரி கான்ட்ரவர்சியாக போயிட்டுருக்கு இல்லைங்களா? அதுக்கு தான் முக்கியமாக வந்து நம்ம வந்து இதில் வந்து பேச போகிறோம். இந்த ஜோதிடத்தில் வந்து பார்த்திங்கன்னா நான் சொல்கிறது நட்சத்திரத்தின் மேலே தான் கிரகங்கள் பயணிக்குதுங்க.
ஓகேங்களா? 27 நட்சத்திரங்கள் கிடையாது, 27 நட்சத்திர கூட்டங்கள். புரியுதுங்களா? அப்போ இந்த 27 நட்சத்திர கூட்டங்களில் தான் பார்த்தீங்கன்னா ஒரு கிரகங்கள் இருக்குது. எந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மேச ராசியில் 3 நட்சத்திரம் வருதுன்னா அது அப்படியே தான் இருக்கும், அது வந்து மாறாது. கிரகங்கள் வந்து மாறிக்கிட்டே இருக்கக்கூடிய அமைப்பு. அப்போ வந்து இங்கே எப்படி வந்து சயின்ஸ் ரீதியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா, அதாவது விஞ்ஞான ரீதியாக பார்த்தீங்கன்னா, இது வந்து அப்படியே அப்பட்டமாக வந்து விஞ்ஞானிகளே ஒத்துக்குவாங்க. இங்கே எப்படி வந்து பிரியுதுன்னா, இந்த கிரகங்கள்னால தான் எதிர்கால பலன் இருக்குது, நிகழ்கால பலன் இருக்குது அப்படின்னு வரும்போது தான் அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா விஞ்ஞானமும் அதாவது ஜோதிடமும் வந்து பிரிவுபடுது. சரிங்களா? இப்போ அதாவது விஞ்ஞானத்துக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் வந்து ஜோதிடத்துக்கு இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கான்ட்ரவர்சியான சப்ஜெக்ட் வந்து அப்படியே போயிட்டே தான் இருக்குது.
இப்போ ஜோதிடம்ங்கிறதே நீங்க சொன்ன மாதிரி ஒரு புரியாத புதிர் மாதிரி தானே இருக்கு. இதை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை, புரியாத புரியுதுன்னா இது வந்து பார்த்திங்கன்னா அரசாங்கத்தினுடைய அமைப்பு தான் நான் சொல்ல முடியும். ஏன்னா வந்து விஞ்ஞானத்துக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை ஜோதிடத்துக்கு வந்து கொடுக்குறதில்ல. இது வந்து பார்த்திங்கன்னா 100% உண்மை. கிரகங்கள் வந்து எந்த இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா 10 வருஷம் கழித்து ஒரு கிரகம் இந்த இடத்துல போகுதுன்னா கட்டாயம் அந்த இடத்துல தான் போகும், அது வந்து மாற்றம் இல்லை. அதே மாதிரி 10 வருஷம் கழித்து உங்களுடைய தசாபுத்திகள் வச்சு உங்களுடைய கால நிர்ணயத்தை வந்து, அதாவது உங்களுடைய நன்மை தீமைகளை வந்து முடிவு பண்ண முடியும். அதை வச்சு தான் நம்ம வந்து ஜோதிடத்தை வந்து கணிக்கிறோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஜோதிடம் உண்மை, ஜோதிடர்கள் தான் இங்கே பிரச்சனை.
ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. இப்போ வந்து ஜாதகத்தில் ஒரு பலன் சொல்லணும் அப்படின்னா கிரகங்கள் வச்சு சொல்லுவாங்க, நட்சத்திரங்கள் வச்சு சொல்லுவாங்க. ஸோ நட்சத்திரத்தை வச்சு பலன் சொல்லும் போது வந்து அது எவ்வளோ அக்யூரேட்டாக இருக்குது, இது வந்து எங்கே பயன்படுது சார்?
நட்சத்திரங்களை வச்சு பலனே எடுக்க முடியாதுங்க, அதான் உண்மை. கிரகங்கள் தான் நம்மளுக்கு வந்து பலன் கொடுக்குது. சரிங்களா? அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் பேசும்போது நான் சொல்கிறேன், நட்சத்திரத்தில் பலனே கிடையாதுங்க. இது வந்து இதுதான் உண்மை. இதை புரியிருக்கு, அதாவது இதை வந்து நீங்கள் வந்து பழமைவாதிகள் அப்படிங்கிற பழமையை பேசிட்டு பழமை, அதாவது முன்னோர்கள்னு சொல்லிட்டு இருக்கிறவங்க முன்னோர்களே வந்து அப்டேட் ஆகணும்னு தான் சொல்லியிருக்கிறாங்க ஜோதிடத்தில். சரிங்களா? அப்டேட் வந்து கிரகங்கள் தான் பலன் கொடுக்குங்க, நட்சத்திரங்கள் பலன் கொடுக்காது.
இப்போ வந்து நார்மலாக இப்போ நார்மல் பீப்புளுக்கு வந்து ராசி நட்சத்திரம் இது மட்டும் தானே தெரிஞ்சு வச்சுக்கிறாங்க.
கண்டிப்பாக.
கிரகங்கள் பற்றி அவ்வளோக்கா புரிதல் இருக்கிறது இல்லை. இதை வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லைங்க, அது நார்மல் பீப்புள்னால் இது வந்து இப்போ தான் அவேர்னஸ் க்ரியேட் ஆகிட்டே இருக்குது. அதாவது முதல் மாதிரி இல்லைங்க. இன்றைக்கி நீங்கள் எங்ககிட்ட ஜாதகம் பார்க்க வரவங்களுக்கு ஜோதிடத்தை பற்றி ஓரளவுக்கு தெரியுது. சரிங்களா? முதல் மாதிரி இல்லை. ஒன்றுமே தெரியாதவங்க வந்து ஜோதிடம் பார்க்குறதில்ல. ஒன்றுமே தெரியாதவங்க ஜோதிடத்தை பற்றி நம்பிக்கையே இல்லாமல் போயிடுறாங்க. ஆனால் தெரிந்தவர்கள் தான் ஜோதிடம் பார்க்குறாங்க. அதனால் வந்து கண்டிப்பாக வந்து மக்களுக்கு வந்து நல்ல விழிப்புணர்வு இருக்குதுங்க இப்போ.
ஓகே. இப்போ இது வந்து பொதுவாக எல்லாருக்குமே வந்து நல்லது பண்ணாதா சார்? நீங்கள் இப்போ வந்து தெரிஞ்சவங்க மட்டும்தான் பார்க்குறாங்க, தெரியாதவங்களுக்கு இது மேலே நம்பிக்கையே இருக்கிறது இல்லை அப்படின்னு சொல்கிறீங்க இல்லைங்களா?
நம்பிக்கை
எல்லாருக்குமே இது வந்து இப்போ நட்சத்திரங்கள் கிரகங்கள் அப்படின்னு வந்து எல்லாருக்குமே வந்து அது வந்து எஃபெக்ட் பண்ணிட்டு தான் இருக்கும், ரூல் பண்ணிட்டு தான் இருக்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாக
ஸோ நம்பிக்கை வரத்துக்கும் வராததுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் நீங்கள் பார்க்குறீங்க?
அதுதான் வந்து அதான் ஜோதிடம்.
நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை நம்பினா தான் நீங்கள் போய் பார்ப்பீங்க, சரிங்களா? நம்பிக்கைங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அதுதான் இங்கே தான் வந்து ஆன்மீகத்துக்கும் ஜோதிடத்துக்கும் வந்து இங்கே வந்து ஒரு டிஃப்ரென்சியேஷன் இருக்குங்க. ஜோதிடம் வேறு, ஆன்மீகம் வேறு, குழப்பிக்கவே வேண்டாம். ஜோதிடத்துக்கும் ஆன்மீகத்துக்கும் சம்மந்தமே இல்லை. பெரிய ஒரு இடையில வந்து ஒரு பெரிய இதாக இருக்குது.
ஆனால் நிறைய அஸ்ட்ராலஜர்ஸ் அதை சேர்த்துக்கிட்டு தானே பண்ணுறாங்க.
ஆனால் அதை வந்து அதுதான் இங்கே வந்து பிரச்சனையே அதுதானே, பிரச்சனையே அதுதானுங்க. ஜோதிடம் அதாவது நீங்கள் 100 கோயிலுக்கு போனாலும் உங்களுக்கு இந்த டைமில் தான் திருமணம்னா அந்த டைமில் தான் திருமணம் நடக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஜோதிடத்துக்கும் ஆன்மீகத்துக்கும் சம்மந்தமே இல்லை. குழப்பிக்கவே வேண்டாம். இது வந்து ஒரு திட்டமிடப்பட்ட ஒரு வாழ்க்கையை தான் நம்ம வாழ்ந்துருக்கோம், சரிங்களா? நம்ம வந்து நம்மக்கிட்ட எதுவும் இல்லைங்க. அதாவது நம்ம வந்து பழமைவாதத்தை பற்றி பேச விரும்பலை. அதாவது பழமைன்ட்டு நினச்சிட்டு நீங்கள் வந்து எதுவுமே முயற்சி பண்ணாமல் இருக்க முடியாது. முயற்சிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த இடத்துல வந்து அந்த கொடுப்பனை இருந்தால் தான் நீங்கள் அந்த முயற்சியே பண்ணுவீங்க, சரிங்களா? அதான் உண்மைங்க.
இப்போ நீங்கள் வந்து அஸ்ட்ராலஜர்ஸ்குள்ளேயே இவ்வளோ முரண்பாடு இருக்கும் போது வந்து மக்களுக்கு இது மேலே நம்பிக்கை வரணுங்கிறதுக்காக நீங்கள் என்ன பண்ணுறீங்க சார்?
மக்களுக்கு நம்பிக்கை வரணும்னா நான் வந்து உண்மையை சொல்லிடுவேங்க, சரிங்களா? இன்றைக்கி நீங்கள் கிட்ட வரீங்கன்னா உங்களுக்கு இந்த வயசில் தான் திருமணம், இந்த வயசில் தான் குழந்தைகள், இந்த வயசில் தான் வேலை கிடைக்கும் அப்படிங்கிறத அக்யூரேட்டாக சொல்ல முடியுங்க, சரிங்களா? நீங்கள் அந்த கோயிலுக்கு போனால் தான் அது கிடைக்கும், கண்டிப்பாக இல்லைங்க. அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை. அது வந்து ஆன்மீக சம்மந்தப்பட்ட விஷயங்கிறது அது நம்மளுடைய கலாச்சாரம். அதை நானும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தெய்வ பக்தி உள்ளவன் தான், அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து ஜோதிடத்துக்கும் ஆன்மீகத்துக்கும் தான் இங்கே பிரச்சனையே. அந்த கோயிலுக்கு போனால் தான் இந்த பரிகாரம், அதாவது அந்த பரிகாரம் பண்ணால் தான் இந்த நடக்கும். உங்களுக்கு கல்யாணத்துக்கு நீங்கள் அங்கே போகணும், இங்கே போகணும், அதெல்லாம் வந்து எப்படி சொல்ல முடியுங்க? நம்ம வந்து ஒரு கான்ட்ரவர்சியான சப்ஜெக்ட் எடுத்திருக்கோம். கட்டாயம் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை, குழப்பிக்கவே வேண்டாங்க.
சார், இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா நீங்களே வந்து எவ்வளோ சொன்னீங்க நட்சத்திரங்களுக்கு வந்து பலன் கிடையாது அப்படின்னு சொல்லி, நட்சத்திரங்கள் இருக்குது அப்படின்னு கூட சொல்கிறீங்க. ஸோ இது வந்து எப்படி பயன்படுத்தப்படுது? ஏன்னா வந்து இப்போ ஒரு ஒரு நட்சத்திரத்துக்குமே வந்து பல பழமொழிகள் வந்து சொல்கிறாங்க இல்லைங்களா? இப்போ பரணி வந்து தரணி ஆழ்வார் அப்படின்னு சொல்லி நிறைய பழமொழிகள் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து நிஜமாவே நடக்குதா? ஏன்னா வந்து இப்போது கிரகங்கள் தான் ஆட்சி பண்ணுது அப்படின்னு சொல்லும் போது வந்து தசாபுத்திகள் சரியாக இருந்தால் தான் வந்து ஒருத்தரோட வாழ்க்கையே வந்து சரியாக அமையும் அப்படின்னு மாதிரி இருக்குது. ஸோ ஆனால் நிறைய அஸ்ட்ராலஜர்ஸ் வந்து இந்த நட்சத்திரத்தை வச்சே வந்து ஓட்டுறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
அதாவதுங்க நட்சத்திரங்கள் உண்டுங்க. நட்சத்திரம் இல்லாமல் ஜாதகமே இல்லை. ஆனால் நட்சத்திரங்கள் எங்கே தேவைப்படுது? நம்மளுடைய தசாபுத்திகள் கணிக்கிறதுக்கு நட்சத்திரங்கள் கட்டாயம் தேவை. இப்போ நீங்கள் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து முதல் தசை வந்து ராகு தசை தான் வரும். வந்து சுவாதி வந்து பார்த்திங்கன்னா ராகுவோடைய நட்சத்திரம். அப்போது அந்த நட்சத்திரத்தை வச்சு பலன் வைத்துக்கணும்னா உங்களுடைய தசாபுத்திகளை கணிக்கிறதுக்கு மட்டும்தான் நட்சத்திரங்கள் பயன்படுது. இன்னொரு இடத்துல பயன்படுதுன்னா ராசியை வச்சு, ராசியில் அதே சுவாதியில் சனி பகவான் போகும்போது நெகட்டிவான அமைப்பு வரும்போது அந்த நட்சத்திரத்தினுடைய ஜாதகர் வந்து பாதிக்கப்படுவார். புரியுதுங்களா? அது இந்த ரெண்டு சப்ஜெக்ட்டுக்கு தான் நட்சத்திரங்கள் தேவை. மற்றபடி உங்களுடைய வாழ்க்கை சம்பவங்களை நிர்ணயிக்கிறது கிரகங்கள் தான். கிரகங்கள் தான் நம்மளை ஆட்டி வைக்குது. கிரகங்கள் தான் நம்மளுடைய லைஃப் ஸ்டைலை வந்து தீர்மானிக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா கிரகங்கள் தான் முக்கியத்துவம். நட்சத்திரங்கிறது உங்களுடைய தசாபுத்தியை கணிக்கிறதுக்கு மட்டும்தான்.
இப்போ வந்து நிறைய பழமொழிகள் சொல்றாங்க இல்லைங்களா? பரணி தரணி ஆழ்வார், கேட்டை கோட்டை கட்டி ஆழ்வார்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க இல்லைங்களா? இதெல்லாம் நீங்க வந்து எப்படி பாக்குறீங்க சார்?
சரிங்க, பரணி நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்திருக்காரு. நட்சத்திரத்தில் வந்து பரணி நட்சத்திரத்தில் பிறந்திருக்காருன்னு வைங்க. அமாவாசையில் பிறந்திருக்காரு. சனி அங்கேயே இருக்கார். ராகு கேதுக்கள் அங்கேயே இருக்காங்க. பரணி தரணி ஆண்டுருமா? அதே வந்து பார்த்தீங்கன்னா அதே பரணி நட்சத்திரத்தில் பிறந்திருக்காரு. பௌர்ணமி சந்திரனுடைய பார்வையில் இருக்கார். சரிங்களா? குருவும் பார்க்கிறாரு. அவர் தாங்க தரணி ஆழ்வார். அப்போ அங்கே சுபத்துவம் தானே கிடைக்குது. அதாவது ஒளி கிரகங்களுடைய பார்வைப்படும்போது தான் அந்த நட்சத்திரத்தினுடைய பலனும் நல்லா இருக்குங்க. அதனால் வந்து பொதுவான விஷயங்களுக்கு வந்து இங்கே முக்கிய இடமே இல்லைங்க. பர்டிகுலராக நீங்கள் வந்து ராசி பலனே பார்த்தீங்கன்னா பொதுவாக தான் சொல்லுவாங்க. இன்றைக்கி ராசியை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நட்சத்திரத்தை வச்சு தான் பலனே சொல்லுவாங்க. நானும் சொல்லிட்டு தான் இருக்கேன். இது வந்து ஒரு ஆறுதலான அமைப்பு தானுங்க. மற்றபடி உங்களுடைய ஜாதகம் தான் உங்களை வந்து உங்களுடைய வாழ்க்கை சம்பவங்களை நிர்மாணிக்கும், தீர்மானிக்கும். அதனால் நட்சத்திரத்தில் எந்த விதமான பலன்களை நீங்கள் தயவு செய்து எதிர்பார்க்க வேண்டாம்.
இது நான் ஏன் கேட்குறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நிறைய நட்சத்திரத்தை, இப்போ பரணி நட்சத்திரக்காரங்களே இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து ரிலேட் பண்ணிக்குவாங்க. என்னதான் வந்து என் லைஃப்பில் வந்து கஷ்டங்கள் இருக்குது, என்ன முயற்சி பண்ணாலுமே வந்து வெற்றி அடைய மாட்டேங்குது அப்படின்னு இருந்தாலுமே இந்த மாதிரி வார்த்தைகள் சொல்லும் போது வந்து அவங்களுக்குள்ள ஒரு ஆறுதல் வரதே தவிர இது வந்து ஏன் இப்படி சொல்கிறாங்க, நம்ம லைஃப்பில் அப்படி நடக்கலையே அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆதங்கத்தில் இருப்பாங்க.
ஒரு மன திருப்தி இருக்கும்.
அதனால தான் நான் கேட்குறேன். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து மாமியார் இருக்கக்கூடாது அப்படின்னால சொல்லுவாங்க.
ஆகாது,
அப்புறம் மூலம் நட்சத்திரம் இருக்கிறவங்களுக்கு வந்து மாமனார் இருக்கக்கூடாது, இது மைந்தினன் இருக்கக்கூடாது அப்படின்னால சொல்றாங்க. ஜாதக ரீதியாக அப்படி சொல்றாங்களான்னு எனக்கு வந்து தெரியல. ஸோ இதெல்லாம் வந்து உண்மையா சார்?
கட்டாயம் இல்லைங்க, உண்மை இல்லைங்க. இந்த அதாவதுங்க எந்த இடத்துலையுமே பொது பலன் அப்படிங்கிறதே இல்லைங்க. நட்சத்திர பலனுங்கிறதே அதாவது இல்லை, ஆரம்பத்துலேருந்து அதை நான் சொல்லிட்டு இருக்கேன். நட்சத்திரத்துக்குன்னு தனியாக காரகத்துவங்கள் கிடையாது. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இந்த தொழில் பண்ணுவாங்க சொல்லவே முடியாது. தெரியுதுங்களா? அதனால் வந்து நட்சத்திரத்துக்கு எந்த பலனும் கிடையாதுங்க. அதே கிரகங்கள்னால் இந்த கிரகத்தில் உங்களுடைய வலிமை இருந்ததுன்னா நீங்கள் இந்த தொழில் பண்ணுவாங்கன்னு 100% சொல்ல முடியும். இப்போ நீங்கள் புதன் பகவான் வலுவாக இருக்கிறங்காட்டி தான் நீங்கள் வந்து ஒரு ஏங்கராக இருக்க வந்திருக்கீங்க. சுக்கிரனும் வலுவாக இருந்தங்காட்டி தான் நீங்கள் வந்து மீடியா துறையில் இருக்கிறீங்க. இப்போ மீடியா துறையில் இருக்கிறதுக்கு புதனும் சுக்கிரனும் வலுவாக இருக்கும்போது தான் நீங்கள் வந்து இந்த ஸ்டேஜில் உட்காந்துருக்கீங்க. அப்போ இது ரெண்டும் பாவத்துவமாக இருந்தால் நீங்கள் இங்கே உட்காந்துருக்க முடியாது. புரியுதுங்களா? அது வந்து பார்த்தீங்கன்னா கிரகங்கள் தான் பலன் தருதுங்க. நட்சத்திரங்கள் எந்த இடத்துலையும் பலன் தருது. நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தாலும் பிரச்சனையே இல்லை. கிரகங்கள் வலிமையாக இருந்தால் தான் நீங்கள் வந்து இந்த ஃபீல்டுன்னு உங்களால் இருக்க முடியுங்க. அதுதான் உண்மை.
இப்போ கிரகங்கள் வந்து நல்ல கண்டிஷன்ல இருந்துச்சுன்னா நல்லது நடக்குது. அதுவே வந்து கெட்டதா இருந்ததுன்னா என்ன மாதிரியான
அதாவது அதனுடைய மோசமான காரகத்துவத்தை கொடுக்குங்க. சனி பகவான்கிட்ட எந்த விதமான நல்ல காரகத்துவமும் கிடையாதுங்க. அதே புதன் பகவான்கிட்ட நிறைய நல்ல காரகத்துவம் உண்டு, கெட்ட காரகத்துவம் உண்டு. நீங்கள் எந்த லக்னத்தில் பிறந்திருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் அந்த கிரகங்கள் வந்து உங்களுக்கு வந்து நல்ல பலன்களையும் தீய பலன்களையும் தருங்க.
ஓகே. இப்போ வந்து பொதுவாக வந்து சனி கிரகம் வந்து தனியாக இருந்தால் வந்து நல்லது பண்ணாது அப்படின்னு சொல்றீங்க இல்லைங்க. அதே மாதிரி வேற எந்த கிரகங்கள் தனியாக இருந்தால் வந்து நல்லது பண்ணாது சார்?
அதாவதுங்க, சனி மட்டும்தாங்க இங்கே இருள் கிரகம். ராகு கேதுக்கள் வந்துங்க அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா சுயமான ஒரு எந்த இது இல்லை. ராகு கேதுக்கள் தான் நின்ற வீட்டின் பலன்களை தரும். ராகு கேதுக்களை வந்து அதாவது சொந்த வீடு கிடையாது. அவங்க வந்து ஒரு நிழல் கிரகங்கள். பூமியோட நிழலும் சூரியனோட நிழலும் தான் ராகு கேதுக்கள். சரிங்களா? அதனால் வந்து பார்த்திங்கன்னா சூரிய சந்திரனோட நிழல்கள் தான் ராகு கேதுக்கள். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா சனி மட்டும்தான் பாவ கிரகங்க. சரிங்களா? அதனால் சனி மட்டும்தான் பிரச்சனை. செவ்வாய் வந்து முக்கால் பாவர். சரிங்களா? ஆனாலும் அவரும் அந்த கால் சுபர் இருக்கு இல்லைங்களா, அதுவும் நல்ல விதமாக வேலை செய்யும். இன்றைக்கி செவ்வாய் தோஷத்தை வச்சு தான் முக்கால் வயசு பேர் ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் உண்மை இல்லைங்க. தோசைங்கிறதே கிடையாதுங்க. அது தோசைன்னு எடுத்துட்டிங்கன்னா பெண்களுக்கு மட்டுமே சொல்லக்கூடாது.
இப்போ நிறைய பார்த்தீங்கன்னா எல்லா எதுக்கு எடுத்தாலும் பெண்களில் தான் வந்து அது முடிக்கிறாங்க. ஏன்னா செவ்வாய் தோஷம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பெண்களுக்கு தான் பார்க்குறாங்க. ஸோ இந்த மாதிரி நட்சத்திரங்கள் தோஷம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பெண்களுக்கு தான் பார்க்குறாங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து எப்படி பார்க்குறீங்க?
அதெல்லாமே நெகட்டிவான அமைப்புங்க மேடம். இதுதான் பழமைவாதங்கிறதுங்க. சரிங்களா? இன்றைக்கி பெண்கள் எல்லா துறையிலும் முன்னேறி வந்துட்டாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஜாதகம்னு எடுத்துட்டிங்கன்னா பெண்கள் ஆண்கள் அப்படிங்கிற பாகுபாடே கிடையாதுங்க. ரெண்டு பேர்த்துக்கும் சமமான பலன்கள் தான். தோசைன்னு எடுத்துட்டா பெண்களுக்கு மட்டும்தான் தோசை, ஆண்களுக்கெல்லாம் அதாவது ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலம் நிர்மூலம். இது எந்த விதத்தில் வந்து இது எந்த விதத்தில் நீங்கள் ஏற்றுக்குவீங்க?
இதுலேயே வந்து ஆண் பெண் வேற வேற சொல்கிறாங்க.
இதுதான் பழமைவாதம். இதைத்தான் நாங்கள் எதிர்க்கிறோம். ஜோதிடம் உண்மை, ஜோதிடர்கள் தான் இங்கே பிரச்சனைங்க.
இப்போ வந்து நட்சத்திரங்கள் பற்றி பேசிட்டு இருந்தோம் இல்லைங்களா? இப்போ ஒரு ஒரு நட்சத்திரத்துக்குமே வந்து அடமொழி மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருந்தோம். ஸோ இந்த அஸ்வினி மூலம் இதுக்குமே வந்து நிறைய பஞ்சாங்கத்துல எல்லாம் வந்து போட்டிருக்கிறதா சொல்றீங்க இல்லைங்களா? இதை பற்றி நீங்கள் உங்களோட கருத்து என்ன?
அதாவதுங்க இங்கே வந்து பஞ்சாங்க கர்த்தாக்கள் தயவுசெய்து வந்து இந்த கான்ட்ரவர்சியான இது சொல்கிறேன்னு தயவுசெய்து வருத்தப்படாதீங்க. இன்றைக்கி எல்லாமே பெண்களுக்கு எகெயின்ஸ்டாக தான் எல்லா பஞ்சாங்கத்தினுடைய அமைப்பும் இருக்குதுங்க. ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலம் நிர்மூலம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அஸ்வினி நட்சத்திரத்தில் ருதுவானா அவங்க வந்து விதவைன்னு போட்டிருக்கு. இதெல்லாம் எந்த விதத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா உண்மை கிடையாதுங்க. இதெல்லாம் வந்து எதுகை மோனை அமைப்புக்கு வேண்டி போட்டது. தமிழ் வந்து உயர்தனை செம்மொழி அப்படிங்கிற அமைப்பில் விளையாண்டுருக்காங்க. முன்னோர்கள் வந்து நல்ல விஷயத்தையும் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி விஷயங்களும் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால் தயவுசெய்து வந்து பெண்களுக்கு எதிராக தான் பஞ்சாங்கத்தில் நிறைய விஷயங்கள் போட்டிருக்கு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜோதிடத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாக்கிய பஞ்சாங்க கர்த்தாக்கள் வந்து காலப்பிரகாசிகா அப்படின்னு ஒரு நூலை பற்றி ரொம்ப உயர்வாக சொல்லுவாங்க. ஆனால் அதை மாதிரி மோசமான நூல் எதுவுமே கிடையாது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஜோதிடர் தான் அந்த எழுதியிருக்காரு. அவரை நான் பேர் சொல்ல விரும்பலை. ஐயா வந்து லாஸ்ட் டைம் மாநாட்டிலே வந்து அதை பற்றி டீட்டெயில்ஸாக சொன்னார். அவ்வளவு மோசமாக சித்தரித்து தான் அந்த நூலை எழுதியிருக்காங்க. அதைத்தான் இவங்க வந்து மூல நூல்னு சொல்லி வச்சு படிச்சுருக்கிறாங்க. அதில் எந்த விதமான நல்ல கருத்துக்களும் இல்லைங்க. அதெல்லாம் வந்து ஜோதிட நூலே கிடையாது. அது அவருடைய தனிப்பட்ட நூல், ஜோதிட நூல் கிடையாது. அவர் தனிப்பட்ட அந்த ஆசிரியர் வந்து எழுதியிருக்காரு, அவ்வளோதான். மற்றபடி வந்து இதில் வந்து ஜோதிட மூல நூல்கள் நிறைய நல்ல நூல்கள் இருக்குதுங்க. அதையெல்லாம் விட்டுட்டு இங்கே வந்து பார்த்திங்கன்னா மூல நூல்கள் அப்புறம் வந்து விளக்க நூல்கள்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட குப்பைகள் தான் இருக்குது. ஐயா வந்து அடிக்கடி அதை சொல்லிகிட்டு இருக்காருங்க, ஜோதிடத்தில் வந்து நிறைய குப்பைகள் தான் இருக்குன்னு. அதையும் நிறைய பேர் மூல நூலே குப்பைன்ட்டாங்கன்ட்டு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஜோதிடம் அருமையாக அமைப்பில் போயிட்டுருக்கு. ஆனால் இந்த அப்டேட் வரும்போது பழமைவாதிகள்லாம் எதிர்க்க தான் செய்கிறாங்க. ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா ஐயாவுக்கு தான் எந்த பிரச்சனையும் இல்லை. ஐயாவுடைய மாணவர்கள் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மாணவர்கள் உருவாகிட்டு இருக்காங்க. இனி ஒரு 10 வருஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜோதிடத்துறையும் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்குங்க. இப்போவே நல்ல முன்னேற்றம் இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த பஞ்சாங்க விஷயமாகட்டும், நட்சத்திர விஷயங்களாகட்டும், இனி ஒரு 5-6 வருஷம் 10 வருஷத்துக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே இருக்காது. உண்மையான ஜோதிடம் நம்மளுடைய சந்ததிக்கு வந்து கட்டாயம் கிடைக்கும். அதை வந்து ஐயா வந்து களைச்சி விட்டுட்டாரு. அது எப்பவுமே வந்து ஒரு ரணம் இருந்ததுன்னா அதை கீறி விட்டு தானே மருந்து போடணும். அதனால் கீறி விட்டார், அது கிளியர் ஆகிடும். நல்ல விதமான நல்ல ஜோதிடம் கட்டாயம் எதிர்கால பலன்கள் கொடுக்கக்கூடிய ஜோதிடம் இங்கே வந்து பார்த்திங்கன்னா சுபத்துவம் பாவத்துவம் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் தான் இருக்குதுங்க. அதனால் நல்ல ஜோதிடத்தை எதிர்கால சந்ததியினர் வந்து நல்ல விதமாக எதிர்பார்க்கலாங்க. அதுவும் குருஜி மாணவர்கள் மூலியமாக தான்.
ரொம்ப சிறப்பாக வந்து நட்சத்திரங்கள் பற்றியும், நட்சத்திரங்கள் வந்து பலன் கொடுக்காது கிரகங்கள் தான் அப்படின்னு சொல்லி ரொம்ப தீர்க்கமாக சொல்லியிருக்கீங்க. ஸோ இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணல உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி மேடம், நன்றி.